சங்க இலக்கியத்தின் அழகிய பாடலொன்றின் வழியே காதல், பிரிவு, ஏக்கம் போன்ற உணர்ச்சிகளை இன்று நாம் அனுபவிக்கப் போகிறோம். அகநானூறு 1. மாமூலனார் பாடிய இந்த பாடல் நம்மை அக்காலத்து தமிழகத்திற்கே அழைத்துச் செல்லும்.
வண்டு படத் ததைந்த கண்ணி ஒண்கழல் உருவக் குதிரை மழவர் ஓட்டிய முருகன் நற்போர் நெடுவேள் ஆவி அறு கோட்டு யானை பொதினி யாங்கண் சிறு காரோடன் பைனொடு சேர்த்திய கல் போல் பிரியலம் என்ற சொல் தாம் மறந்தனர் கொல்லோ தோழி சிறந்த வேய் மருள் பணைத்தோள் நெகிழச் சேய் நாட்டுப் பொலங்கல வெறுக்கை தருமார் நிலம் பக அழல் போல் வெங்கதிர் பைது அறத் தெறுதலின் நிழல் தேய்ந்து உலறிய மரத்த அறை காய்பு அறு நீர்ப் பைஞ்சுனை ஆம் அறப் புலர்தலின் உகுநெல் பொரியும் வெம்மைய யாவரும் வழங்குநர் இன்மையின் வௌவுநர் மடிய. சுரம் புல்லென்ற ஆற்ற அலங்கு சினை நாரில் முருங்கை நவிரல் வான்பூச் சூரலங்கடு வழியெடுப்ப ஆருற்று உடை திரைப்பிதிர்வின் பொங்கி முன் கடல் போல் தோன்றல காடு இறந்தோரே.
பொதினிமலை. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த மலை வேளிர்குல மன்னன் ஆவிக்குச் சொந்தமானது. போரில் வெற்றி கொண்ட ஆவி முருகனைப் போன்ற வீரன். இந்த மலையில்தான் தலைவன் தலைவிக்கு காதல் வாக்குறுதி அளித்தான். நான் உன்னை ஒருபோதும் பிரிய மாட்டேன் என்று. ஆனால் இன்று அவன் பொருள் தேடி தன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான். பிரியலம் என்ற சொல் தாம் மறந்தனர் கொல்லோ. தன்னை பிரிய மாட்டேன் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை தலைவன் மறந்து விட்டானோ என்று தலைவி ஏங்குகிறாள். தலைவன் தன்னை விட்டு பிரிந்ததால் தன் பனை தோள்கள் மெலிந்து போனதைக் கண்டு கலங்குகிறாள். தலைவன் செல்லும் வழி கொடும் பாலை நிலம், சுட்டெரிக்கும் வெயில், நிலம் வெடித்து வறண்ட மரங்கள், தண்ணீரில்லாத நீரூற்றுகள். இந்த கொடுமையான பாலை நிலத்தின் வழியே தன் காதலியை பிரிந்து தலைவன் செல்வதை எண்ணி தலைவி கலங்குகிறாள். பாலை நிலத்தின் கொடுமையால் பயணிகள் யாரும் அந்த வழியே செல்வதில்லை. வழிப்பறி செய்பவர்கள் கூட சோர்ந்து போயிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பாலை நிலம் வெறிச்சோடி கிடக்கிறது. வாடிய முருங்கை பூக்கள் சுழன்று வீசும் காற்றில் பறக்கின்றன. அந்த காட்சி தலைவியின் மனதைப் போலவே வெறிச்சோடி கிடக்கிறது. கடற்கரையில் அலைகள் எப்படி நுரையுடன் உடைந்து சிதறுமோ அதுபோல இந்த பாலை நிலம் இருக்கிறது என்று தலைவி வருணிக்கிறாள். இந்த பாடல் காதலின் வலி, பிரிவின் கொடுமை, இயற்கையின் வெம்மை எல்லாவற்றையும் அழகாகச் சித்தரிக்கிறது. மாமூலனார் என்ற புலவர் தலைவியின் ஏக்கத்தையும் பாலை நிலத்தின் கொடுமையையும் தலைவனின் நிலையையும் நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார்.
உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடவும். மேலும் இதுபோன்ற சங்க இலக்கிய விளக்கங்களுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். தமிழ் இலக்கியத்தின் சிறப்பை உணர்வோம், பகிர்வோம்.